Welcome to Mmaths. ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவம் அலகு 2 அளவைகள். அதில் பயிற்சி 2.2 தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? ஃபஸ்ட்டு கணக்கு, கீழ்கண்ட நேரத்தை இரு முறைகளிலும் கூறுக. கீழ்கண்ட நேரத்தை ரெண்டு முறையில் கூற சொல்கிறாங்க. ஓகேவா? ரெண்டு முறைன்னா என்ன? ஃபஸ்ட்டு இப்போ மணியை பாருங்கள். நான் ஃபஸ்ட்டு ஆப்ஷனில் மணியை பாருங்கள். என்ன இருக்குது? சின்ன முள் 10 கிட்ட இருக்குது, பெரிய முள் 3 கிட்ட இருக்குது. அப்போ மணி என்ன சொல்லுவோம்? 10:15 மணி. இன்னொன்று என்ன சொல்லலாம் நம்ம? 10 மணி கடந்து கால் மணி ஆயிடுச்சு. கால் மணி 10:15 அப்படின்னு சொல்லுவோம்ல. 10 மணி 15, 10:15ங்கிறது ஒரு டைம் சொல்லுவோம். இன்னொன்று என்ன சொல்லுவோம்? 10 மணி கடந்து கால் மணி அப்படின்னு சொல்லணும். ஓகேவா? அடுத்த கணக்கு பாருங்கள். இப்போ 6ஐயும் தாண்டிடுச்சு, 7க்குள்ளே இருக்குது சின்ன முள். அப்போ இங்கே 45, 9ங்கிறது என்னது? 45. 5ஆம் வாய்ப்பாடு தெரிஞ்சால் நமக்கு போட்டுடலாம். ஓகேவா? இப்போ 45. ஓகேவா? இது பாருங்கள், 5, 10, 15, 20, 25, 30, 35, 40, 45, 50, 55, 60ங்கிறது என்ன ஆகிடும்? இங்கே 12 ஆகிடும். ஏன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு என்ன ஆகும்? 1 hour வந்து கம்ப்ளீட் ஆகும். சரியா? இப்போ 45ல் இருக்குது. அப்போ 7 மணிக்கு இன்னும் இது எவ்வளோ நேரம் இருக்குது? 7 ஆகிறதுக்கு கால் மணி நேரம் இருக்குது. 7 மணிக்கு கால் மணி அப்படின்னு எழுதலாம். இப்போ இதில் ஆக்சுவல் டைம் என்ன இருக்குது? 6:45. அது ரெண்டு முறை வந்துருச்சா? அடுத்தது பாருங்கள், 4:10. இன்னொரு முறை என்ன சொல்லலாம்? 4 மணி கடந்து 10 நிமிடங்கள். 4 மணி கடந்து 10 நிமிடங்கள். சரியா? அடுத்தது இப்போ மணி 3 ஆகுது. என்ன ஆகுது? 3:30 மணி. இன்னொரு முறையில் எப்படி சொல்லலாம்? இதே டயத்தை இன்னொரு முறையில் எப்படி சொல்லலாம்? 3 மணி கடந்து அரை மணி. 3 மணி கடந்து அரை மணி நேரம் ஆயிட்டு. ஓகேவா? நம்ம நிறைய நேரம் வந்து நம்ம சொல்லியிருப்போம். 4 மணிக்கு ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு கேட்டோம்னா ஒரு 3:30 மணி இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. 3:30க்கு நம்ம என்ன சொல்லுவோம்? இப்போ மணி என்ன அப்படின்னு நம்ம கேட்டோம்னா 4 மணி கிளம்பணும், மணி ஆயிடுச்சா, மணி என்னன்னு கேட்டோம்னா 4 மணி ஆகிறதுக்கு இன்னும் அரை மணி நேரம் இருக்குது அப்படின்னு சொல்லுவோமா வாய்மொழியில்? அதை மாதிரி தான் இன்னொரு முறையில் நம்ம எழுதுகிறோம். சரியா? ஓகேவா? அடுத்த ஆப்ஷன் பாருங்கள், 10க்கும் 9க்கும் இடையில இருக்குது. அப்போது 9 தான் சொல்லணும். 9:40, 9:40. அப்போ என்ன சொல்லுவோம்? 10 மணிக்கு இன்னும் 20 நிமிஷம் இருக்குது. ஏன் பறக்கிற? இந்த 10 மணி ஆக இன்னும் 20 நிமிஷம் இருக்குது, போகலாம் இரு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். வீட்டிலேயே ஒன்று சொல்லியிருப்பாங்க ஏதாவது. அப்போ வந்து 10 மணி 20 நிமிடங்கள். இதை எப்படி எழுதணும்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாத்தையும் எடுத்து எழுதிடுவோம். ஆப்ஷனுக்குள்ள ஆன்சர் 10:15 மணி. 10 மணி கடந்து கால் மணி. ஓகேவா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், 6:45 மணி. 7 மணிக்கு இன்னும் கால் மணி நேரம் இருக்குது. ஓகேவா? அடுத்தது 4:10 மணி. 4 மணி கடந்து 10 நிமிடங்கள்.
நெக்ஸ்ட்டு 3:30, 3:30 மணி, 3 மணி கடந்த அரை மணி. அடுத்து பாருங்க 9:40. சரியா? 9:40 மணி. அதை எடுத்து எழுதுருங்க. 9:40 மணி, 10 மணிக்கு 20 நிமிடங்கள். அடுத்த கணக்கு பார்க்கலாமா? பொறுத்துக. 9:55, 11:50, 4:15, 7:45, 2:20. இதெல்லாம் எதோட பொருந்துதுன்னு பார்த்துட்டு அதை நம்ம வந்து குறிக்கலாம். 9:55 பாருங்கள், 8:15க்கு ரிலேட்டடாக இல்லை, அதை விட ரொம்ப தூரமாக இருக்குது. அப்போ 10 மணிக்கு இன்னும் 5 நிமிடங்கள். அப்போ ஃபஸ்ட்டு வந்து இதுதான். ஓகேவா? ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர் இதுதான். செகண்ட் பாருங்கள், 11:50, 11:50. அப்போ 12 இன்னும் 10 நிமிடங்கள் இருக்குல்ல, இதுதான் விடை. ஓகேவா? 3, 4:15, 4:15, 4 மணி கடந்து 15 நிமிடங்கள். ஓகேவா? 4 மணி கடந்து 15 நிமிடங்கள். அப்போ இது என்னது? இது வந்து 3. 4 பாருங்கள், 7:45. அப்போ 8 மணிக்கு 15 நிமிடங்கள் இருக்குது, வேறு 2 மணி கடந்து 20 நிமிடங்கள் இருக்குது. இப்போ இது ரெண்டில் எது கரெக்டாக இருக்கும்? 8 மணிக்கு 15 நிமிடங்கள், இதுதான் கரெக்டு. ஓகேவா? இது புக்கில் ஆல்ரெடி வாங்கினவங்கள்ட்ட குறிச்சிருக்காங்க, அதான் மாற்றி மாற்றி குறிச்சிருக்குங்க பிள்ளைங்க. 2:20, 2:20. அப்போ 2 மணி கடந்து 20 நிமிடங்கள், 2 மணி கடந்து 20 நிமிடங்கள். ஓகேவா? இப்போ விடையை நம்ம குறிச்சாச்சு. அடுத்தது 3, கீழ்கண்டவற்றை மாற்றுக. அதாவது நிமிடங்கள்லேருந்து வினாடிக்கு 5 மணி 35 நிமிடங்கள் 40 வினாடிக்கு முழுவதுமாக வினாடிக்கு மாற்ற சொல்லியிருக்காங்க. 3.5 மணியினை நிமிடத்திற்கு 580 நிமிடங்களை மணிக்கு 25,200 வினாடிகளில் மணிக்கு, வினாடிகளை மணிக்கு மாற்றணும். ஒவ்வொரு சம்மாக பார்க்கலாம்.
20 நிமிடங்களை நம்ம வினாடிக்கு மாற்றலாமா? ஒரு நிமிடங்கிறது 60 வினாடி. ஓகேவா? அப்போ 20 நிமிடங்கள் அப்படிங்கிறத என்ன பண்ணணும்? நம்ம பெருக்கணும். 20 நிமிடங்கள் ஈக்குவல் டு 20 இன்ட்டு 60 வினாடிகள். சரியா? 6 2 12 சைஃபர் இருக்கிறதுனால இந்த 2 சைஃபர் அப்படியே நம்ம எடுத்துக்கலாம். இப்போ 1200 வினாடிகள், இதுதான் விடை. ஃபஸ்ட் ஆப்ஷன் முடிச்சாச்சு. செகண்ட் ஆப்ஷன் பார்க்கலாமா? 5 மணி 35 நிமிடங்கள் 40 வினாடிகளை வினாடிக்கு மாற்றணும். சரியா? இப்போ ஒரு மணிங்கிறது 60 நிமிடங்கள். அப்போ 5 மணினா என்ன பண்ணணும்? 60ஆல் நம்ம பெருக்கணும். ஃபஸ்ட்டு நிமிடங்களுக்கு நம்ம மாற்றிடுவோம். 5 இன்ட்டு 60. சரியா? 5 இன்ட்டு 60. இது என்னது? நிமிடங்கள் தான். இது என்னது? நிமிடங்கள். இப்போ நிமிடங்களுக்கு நம்ம மாற்றிட்டோம் இதை. ப்ளஸ் இங்கே இருக்கிற ஒரு 35 நிமிடங்கள், 35 நிமிடங்கள்.
ப்ளஸ் 40 வினாடிகளையும் எடுத்து எழுதிருங்க. ஓகேவா? 5 இன்ட்டு 6 என்ன வரும்? 30. 6 5 30. இங்கே ஒரு 0 இருக்குது. அப்போ 300 நிமிடங்கள் வந்துருச்சு. 300 நிமிடங்கள். இங்கே ஒரு 35 நிமிடங்கள், 35 நிமிடங்கள் ப்ளஸ் 40 வினாடிகள் இருக்குது. 40 வினாடிகள் எல்லாமே என்ன பண்ணணும்? வினாடிகளுக்கு தான் நம்ம சேஞ்ச் பண்ணணும். சரியா? இப்போ நிமிடங்கள் ஃபுல்லாக என்ன பண்ணிடுவோம்? நம்ம வினாடிகளாக மாற்றிடுவோம். 2 நிமிடங்களையும் கூட்டிக்கலாம், இல்லைன்னா தனித்தனியாக கூட கூட்டி பண்ணிட்டு கூட நம்ம லாஸ்ட்டாக இது பண்ணிக்கலாம். 300 ப்ளஸ் 35 என்ன வரும்? 335 நிமிடங்கள். 335 நிமிடங்கள் ப்ளஸ் 40 வினாடிகள். ஒரு நிமிடங்கிறது எத்தனை வினாடி? 60 வினாடி. ஒரு நிமிடங்கிறது 60 வினாடி. ஒரு நிமிடங்கிறது 60 வினாடிகள். 60 வினாடிகள். சரியா? அப்போ 335 என்ன பண்ணணும்? நம்ம 60ஆல் பெருக்கணும். 335 இன்ட்டு 60. இது இப்போ என்னவா மாறிடுது? வினாடியாக மாறிடுது. ப்ளஸ் இங்கே ஒரு 40 வினாடி. நீங்கள் ஃபுல்லாக எழுதிடுங்க. இப்போ பெருக்கலாமா? 0 இருக்கிறதுனால நம்ம இங்கே ஈஸியாக பெருக்கலாம், சைடில் பெருக்கணும்னு தேவையில்லை. 0 ஃபஸ்ட்டு அப்படியே எழுதிப்போம். 6 5 30. ஏன்னா ஒரு பாக்கி வந்து 3 வரும். 6 3 18, 19 20 21, பாக்கி 2 வரும். 6 3 18, 19 20. என்ன வந்துச்சு? 1 10 100 1000 10,000 20,100 ப்ளஸ் இங்கே ஒரு 40 வினாடி. ஓகேவா? இப்போ நம்ம கூட்டணும்னா என்ன வரும்? 40ங்கிறது இங்கே வந்துடும் கீழே 0, இங்கே 4. அப்போ 2140 வினாடிகள். 2140 வினாடிகள். ஓகே, அடுத்த ஆப்ஷன் பார்க்கலாமா? தேர்ட் ஆப்ஷன் 3.5 மணியினை நிமிடத்திற்கு மாற்றணும். ஒரு மணிங்கிறது என்னது? 60 நிமிடங்கள். அப்போ 3.5 மணி அப்படின்னா 60 நிமிடங்கள்னா 3 மணிங்கிறது 3 இன்ட்டு 60 180 நிமிடங்கள் ஆகிடுமா? 6 3 18. இந்த சைஃபர் எடுத்து நம்ம அப்படியே எழுதணும். இப்போ 180. இப்போ இந்த அரை மணியை நம்ம எப்படி மாற்றுறது? அரை மணிங்கிறது 30 நிமிடங்கள். ஒரு மணி 60 நிமிடம்னா அரை மணி என்ன வரும்? 30 நிமிடங்கள். அப்போ அரை மணியையும் நம்ம நிமிடங்களுக்கு மாற்றியாச்சு. இப்போ எடுத்து நம்ம கூட்டிட வேண்டியதான். 180 நிமிடங்களையும் ப்ளஸ் 30 நிமிடங்களையும் நம்ம கூட்டும்போது டோட்டலாக இது என்ன ஆகிடும்? எல்லாமே நிமிடங்களுக்கு மாறிடும். 180 30 0 9 10 11 வருமா? பாக்கி 1 இங்கே வரும். 2 210 நிமிடங்கள். எவ்வளவு? 210 நிமிடங்கள். இப்போ அடுத்த ஆப்ஷன் நம்ம பார்க்கலாம்.
ஃபோர்த் ஆப்ஷன் 580 நிமிடங்களை மணிக்கு மாற்றுக. நிமிடத்தை மணிக்கு மாற்றணும். ஓகேவா? ஒரு மணின்னா 60 நிமிடங்களா? அப்போ 580 நிமிடங்கள்னால் ஒரு மணி கணக்காக நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ வகுத்து போடணும். சரியா? எத்தனை டைம்ஸ் போகும் அப்படின்னா 9 தடவை போகும். எத்தனை தடவை? 9 தடவை. 9 6 54. இங்கே ஒரு என்ன இருக்குது? சைஃபர் இருக்கா? அந்த சைஃபரையும் எடுத்து இங்கே எழுதிடுங்க. ஓகேவா? இந்த சைஃபரையும் எடுத்து இங்கே எழுதிட்டிங்கன்னா இந்த சைஃபரையும் நம்ம இங்கே போட்டாச்சு. இப்போ நம்ம கழிக்கலாமா? 0 8ல் 4 போச்சுன்னா 40. அப்போ என்ன விடை வந்தது? 9 மணி எடுத்து எழுதிடுங்க. ஓகேவா? அடுத்த ஆப்ஷன், ஒரு மணிங்கிறது 60 நிமிடங்கள். ஒரு நிமிடங்கிறது என்ன? 60 வினாடி. சரி, அப்போ வினாடியிலேருந்து மணிக்கு தானே நம்மளை மாற்ற சொல்லியிருக்காங்க. வினாடியிலேருந்து மணிக்கு மாற்றணும். அப்போ இந்த ஒரு மணி நிமிடங்களை வந்து என்னவா மாற்றணும்? நம்ம வினாடியாக நம்ம மாற்றணும். ஒரு நிமிடங்கிறது 60 வினாடியாக இருந்தால் 60 நிமிடங்கிறது என்னவா வரும்? 60 நிமிடங்கள் அப்படிங்கிறது வந்து 60 × 60, 6 6 36, ரெண்டு சைஃபரை நம்ம எழுதிக்கலாம். 3600 வினாடிகள். 3600 வினாடி. ஒரு மணிக்கு எத்தனை வினாடிகள்? 3600 வினாடிகள். இப்போ 25,200க்கு எத்தனை வினாடின்னு பார்த்து மணின்னு பார்த்துடலாமா? 25,200 வினாடிகளை தான் நம்ம கால்குலேட் பண்ணணும். இப்போ இந்த வினாடிகளை மணிக்கு மாற்றணும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? வகுக்கணும். என்ன பண்ணணும்? வகுக்கணும். 25,200 3600ஆல் நம்ம வகுத்து போட்டோம்னா நமக்கான விடை கிடச்சிரும். ஃபஸ்ட்டு இந்த சைஃபர்லாம் கேன்சல் பண்ணிவிடுவோம். பேலன்ஸ் இருக்கிறத எடுத்து எழுதுங்க. 2 டேபிளில் கேன்சல் பண்ணுறீங்களா? இல்லைன்னா இந்த மாதிரி டிவைடில் கூட போட்டுக்கலாம். இப்போ நான் 2 டேபிளில் கேன்சல் பண்ண போகிறேன். 1 2 are 2, balance 1 இருக்கும். 8 2 are 16, 1 2 are 2, 2 2 are 4, இதில் பேலன்ஸ் 1 இருக்கும். 6 2 are 12. திரும்ப இந்த 126 18ஐயும் நம்ம 2 டேபிளில் கேன்சல் பண்ணோம்னா 9 2 are 18, 6 2 are 12, 3 2 are 6, 1 9 are 9, 7 9 are 63. அப்போ ஆன்சர் என்ன வந்துச்சு? 7 ஹவர்ஸ். ஆன்சர் என்ன? 7 ஹவர்ஸ். இதுதான் நமக்கு உண்டான ஆன்சர். நெக்ஸ்ட் சம் பார்க்கலாமா? ஒரு விவசாயி தன்னுடைய மின்சார மோட்டாருக்கு திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் மின்சாரத்தை பயன்படுத்திய நேரம் முறையே 7 மணி 20 நிமிடம் 35 வினாடி மற்றும் 3 மணி 44 நிமிடம் 50 வினாடி எனில் அவர் மின்சாரத்தை பயன்படுத்திய மொத்த நேரத்தை கணக்கிடுக.
ஒரு விவசாயி வந்து மின்சார மோட்டார் வந்து பயன்படுத்துகிறாரு. திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமையில பயன்படுத்துகிறாரு. அவர் மின்சாரத்தை பயன்படுத்தின நேரம் அந்த மோட்ரு தண்ணி போடுவாங்கள்ல, அது எவ்வளோ நேரம் நம்ம போட்டிருக்காங்க. இது வந்து ஒரு டைம் வந்து 7 மணி 20 நிமிடம் 35 வினாடி. அதே மாதிரி 3 மணி 44 நிமிடம் 50 வினாடியில் ஒரு டைமில் போட்டிருக்காரு. அப்போ ரெண்டையும் நம்ம என்ன பண்ணணும், நம்ம ஆட் பண்ணி போடணும், அவ்வளோதான். திங்கட்கிழமை பயன்படுத்திய மின்சாரம் மணி நிமிடம் வினாடி போட்டு எழுதிக்கோங்க. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை பயன்படுத்திய மின்சாரம்னு போட்டு எழுதிக்கோங்க. இந்த இடத்துல கூட்டுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்கிறதுனால நான் தனியாக எடுத்து எழுதிக்கிறேன். ஓகேவா? மணி, நிமிடம், வினாடி. ஓகேவா? இதை எடுத்து எழுதிக்கலாமா? 7, 20, 35, 3, 44, 50. ஓகேவா? இதை வந்து எப்படி கூட்டணும்? இதை வந்து கூட்டி பாருங்கள். ஃபஸ்ட்டு நான் சாதாரணமாக நம்ம கூட்டிடுவோம். 5 8 85. என்ன இருக்குது? 85 இருக்குது. இங்கே 4, 4 + 2 6, 64, 10. இதுதான் நமக்கு வந்து நார்மலாக நம்ம கூட்டுற கணக்கு. இது நிமிடங்கள், இது வினாடிகள்னு நீங்கள் எழுதிக்கோங்க. இதை எப்படி மாற்றி நம்ம வந்து மணி, நிமிடங்கள், வினாடிகளில் கொண்டுட்டு வர்றது அப்படின்னு பார்க்கலாமா? இங்கே என்ன இருக்குது? 85 வினாடிகள். 85 வினாடிகள். இது 85ங்கிறது நம்ம 60, நமக்கு 60 வினாடிகள். 60 வினாடிகளையும் 60 வினாடி, அதனால தான் என்ன பண்ணியிருக்கோம், 60 வினாடிகள். இப்போ 85ல் 60 போனதுன்னா 25 இருக்குமா? அப்போ 25 வினாடிகளை தனியாக பிரிச்சுக்கோங்க. சரியா? இது இருக்கட்டும். இது நெக்ஸ்ட் ஸ்டெப் நம்ம வரலாம். இந்த லைனை நம்ம முடிச்சிடலாம். 60 வினாடிகள் 25 வினாடிகள்னு பிரிச்சுட்டோம் 85. இப்போது ஒரு மணிங்கிறது 60 நிமிடம். அதனால் 64 60 நிமிடம் ப்ளஸ் 4 நிமிடம்னு எழுதிக்கோங்க. நான் ஷார்ட்டாக என்ன நீ மட்டும் போட்டிருக்கேன், நிமிடங்கள்னு எழுதிக்கோங்க. சரியா? இப்போ 60ங்கிறது என்னவாகிடும்? ஒரு மணி ஆகிடும். அதுக்காக தான் இந்த மாதிரி மாற்றுறோம். இப்போ இங்கே வாங்க, 25 வினாடிகள் அப்படியே எழுதிட்டு ஒரு நிமிடங்கிறது என்ன சொன்னால் 60 வினாடி. அப்போ ஒரு நிமிடத்தை எடுத்து இங்கே எழுதிருங்க. ஒரு நிமிடத்தை எடுத்து எழுதிட்டோம்னா ஒரு நிமிடத்தை ஏற்கனவே உள்ள இங்கே ஒரு 4 நிமிடங்கள் இருக்குல்ல, அந்த நிமிடங்களோட நம்ம கூட்ட போகிறோம். இந்த ஒரு நிமிடம் இங்கே வந்துருச்சுன்னா 5 நிமிடங்கள் ஆகிடும். 60 நிமிடத்தை என்னவா மாற்றுறோம்னா ஒரு மணியாக மாற்றிக்கிறோம். சரியா? ஒரு மணிங்கிறது 60 நிமிடங்கள். அப்போ இது ஒரு மணி. இந்த ஒரு மணியை முன்னாடி உள்ள மணியோட கூட்டிக்கணும். 10 மணி நம்ம ஏற்கனவே ஆட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், அதோட. அப்போ 11 மணி. இந்த 4ஓட இந்த ப்ளஸ் ஒரு நிமிடம் நமக்கு கூட்டும்போது 5 நிமிடங்கள் ஆகிடும். 25 வினாடிகள். இதுதான் விடை. 11 மணி 5 நிமிடங்கள் 25 வினாடிகள்.
12 மணி 18 நிமிடங்கள் 40 வினாடிகளிலிருந்து 10 மணி 20 நிமிடங்கள் 35 வினாடிகளை கழிக்க.
இதை எப்படி கழிக்கலான்னு கேட்டிங்கன்னா, 40ல் 35 போச்சுன்னா என்ன வரும்? 5. இங்கே ஒரு 0. ஏன்னா 10ல் இங்கேருந்து கடன் வாங்கணும்னா 10ல் 5 போச்சுன்னா 5, நான் 3 வந்துடும். 3ல் 3 போச்சுன்னா 0. அப்போ வினாடிங்கிறது அப்படியே தான் இருக்கும். 5 வினாடிகள்ங்கிறது அப்படியே தான் இருக்கும். அடுத்தது பாருங்கள், கழிக்கிறத பாருங்கள். 18லேருந்து 20 கழிக்க முடியுமா? முடியாது. ஸோ இது வந்து கடன் வாங்காமல் கழிச்சதுனால இதை நம்ம கழிச்சிட்டோம். 18லேருந்து 20 கழிக்க முடியாது. ஸோ இங்கேருந்து என்ன பண்ணணும்னு கடன் வாங்கணும். இங்கேருந்து உன்னை கடன் வாங்கினீங்கன்னா இந்த இடம் என்ன ஆகும்? 11ஆக மாறும். 12லேருந்து மணியை தான் வாங்குறேன். ஒரு மணிங்கிறது என்ன? 60 நிமிடங்கள். ஒரு மணிங்கிறது என்ன? 60 நிமிடங்கள். சரியா? இப்போ ஒரு மணி 60 நிமிடங்கள்னா நிமிடங்களுக்கு இங்கே மாறும்போது 60ஆக தான் மாறும். அந்த ஒரு மணியை கடன் வாங்கும்போது என்ன ஆகும்? 60. 60ஓட இந்த 18 கூட்டுனீங்கன்னா என்ன வந்துடும்? 78. என்ன வந்துடும்? 78. அப்போ இதை அடிச்சுட்டு மேலே என்ன எழுதுற? 78. இது எப்படி வந்துச்சு? 60ஓட 18 கூட்டும்போது இந்த 78 வந்துருச்சு. போய் கழிக்கலாமா? 8ல் 0 போச்சுன்னா 8, 7ல் 2 போச்சுன்னா 5. சரியா? இப்போ இது என்னது? நிமிடங்கள். இப்படி தான் கழிக்கணும். கடன் வாங்கும்போது இங்கேருந்து நம்ம மாத்திரம், இந்த இடத்துல கடன் வாங்கலை, அதனால் அப்படியே எழுதிட்டோம். சரியா? இப்போ 11ல் 10 போச்சுன்னா 1. அப்போ 1 மணி 58 நிமிடங்கள் 5 வினாடிகள். சரியா? அடுத்த கணக்கு பார்க்கலாம். ஆறாவது கணக்கு, கீழ்கண்டவற்றை 12 மணி நேர அமைப்புக்கு மாற்றுக. இங்கே கொடுத்துருக்காங்களா ஒரு 5 ஆப்ஷன், அதை வந்து 12 மணி நேர அமைப்புக்கு நம்ம மாற்றலாம். எப்படி மாற்றுறதுன்னு பார்ப்போம். 12 மணி நேர அமைப்புக்கு நம்ம மாற்றணும் அப்படின்னா இது என்னவா இருக்குன்னு 24 மணி நேர அமைப்பில் இருக்குன்னு அர்த்தம். சரியா? இதில் என்ன ஒரு க்ளூ வச்சுக்கிறீங்கன்னா 12 மணி நேரம். அப்போ 12ஐ விட கம்மியாக இருந்தது அப்படின்னா நம்ம ஏஎம்னு சொல்லுவோம்ல, ஏஎம் பிஎம். தமிழில் என்ன சொல்லுவோம்? முற்பகல் பிற்பகல்னு சொல்லுவோம். என்ன சொல்லுவோம்? முற்பகல் பிற்பகல். ஏஎம்னா என்ன? முற்பகல். ஏஎம்னா என்ன? முற்பகல். பிஎம்னா என்ன? பிற்பகல். சரியா? நம்ம மோஸ்ட்லி என்ன சொல்லுவோம்? ஏஎம் பிஎம்னு தான் நம்ம சொல்லுவோம். முற்பகல் பிற்பகல்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்புகள் கம்மி. ஸோ ஏஎம்னா முற்பகல், பிஎம்னா பிற்பகல். 12 மணிக்குள்ளே இருந்தது அப்படின்னா என்ன பண்ணணும்? நம்ம ஏஎம்ல எழுதணும், அதாவது முற்பகல். சரியா? அப்போ விட என்ன? மு ப, அவ்வளோதான். சரியா? இப்போ ரெண்டாவது ஆப்ஷன் பாருங்கள். ரெண்டாவது ஆப்ஷன் 8:45 மணி, 12 மணிக்குள்ளே இருக்குது. அப்போ நம்ம என்ன எழுதணும்? அதுவும் முற்பகல் தான். போட்டுட்டு முற்பகல் அப்படின்னு எழுதிருங்க. தேர்ட் ஆப்ஷன் பாருங்கள், தேர்ட் ஆப்ஷன் பாருங்கள், 12 மணியை தாண்டிடுச்சு. என்ன ஆச்சு? 12 மணியை தாண்டிடுச்சு. அப்போ நம்ம என்ன செய்யணும்? இந்த விடை வந்து எதில் வரும்னு கேட்டிங்கன்னா பிற்பகலில் வரும். விடை என்னவா வரும்? பிற்பகலில் வரும். எப்படி இதை பிற்பகலில் எழுதுறது? 21:10 இருக்குது. அவங்க 12 மணி நேரம் அமைப்புக்கு தானே மாற்ற சொல்கிறாங்க. ஸோ என்ன பண்ணுறீங்கன்னா 12 மணியை கழிக்கணும். என்ன பண்ணணும்? 12 மணியை கழிக்கணும். 0 1ல் 0 போச்சுன்னா 1, 1ல் 2 போகாது. இங்கேருந்து ஒன்று கடன் வாங்கினீங்கன்னா 11 ஆகிடும். 11ல் 2 போச்சுன்னா 9. அப்போ 9:10 என்ன எழுதணும்? பிற்பகல், அதாவது பிஎம். அதாவது என்ன? பிஎம்னு எழுதணும். சரியா? அடுத்தது நாலாவது ஆப்ஷன். நாலாவது ஆப்ஷன் பாருங்கள், 11:20 மணி. இப்போ 11:20 மணிங்கிறதுனால 12க்கு கீழே இருக்கா? ஸோ நம்ம என்ன எழுதுவோம்? 11:20 மு ப. ஓகே, அடுத்தது இன்னொரு ஆப்ஷன் இருக்குது, அதையும் பார்த்துடலாம். இந்த 0 0ன்னு நம்ம கொடுத்துருக்காங்கல்ல, இது என்னன்னு கேட்டிங்கன்னா மிட் நைட், நடுராத்திரி. என்னது? Mid night. Night 12 மணி வரும்ல, அந்த நைட்டு 12 மணி தான், அதாவது மிட் நைட். இதுக்கு என்ன சொல்லுவோம் தமிழில்? 12 நள்ளிரவுன்னு எழுதிக்கோங்க. என்ன எழுதுறீங்க? நள்ளிரவு. ஏழாவது கணக்கு பாருங்கள். கீழ்கண்டவற்றை 24 மணி நேர அமைப்புக்கு மாற்றுக. 24 ஹவர்ஸ்க்கு நம்ம மாற்றணும். சரியா? இப்போ மேலே பாருங்கள், 2 மணி 12 மணிக்குள்ளே இருந்தது அப்படின்னா நம்ம என்ன எழுதணும்? அப்படியே என்ன பண்ணணும்? முற்பகல்னு எடுத்து எழுதணும். அதுதான் இங்கே இருக்குது, முற்பகல்னு இருக்குது. அப்போ நம்ம என்ன நீங்கள் எழுதணும்? 3:15 மணி. சரியா? உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். 24 மணி நேரம் தான். இப்போ நம்ம 24, இது 12 மணி நேரத்தில் இருக்குது. இப்போ நம்ம 24 மணி நேரத்துக்கு மாற்றணுன்னா மணி, இதை 3:15 மணியை 12 மணி நேரத்துக்கு மாற்றணுன்னா என்ன செய்வோம்? நம்ம 12 மணிக்குள்ளே இருக்குது, அதாவது 12க்குள்ளே இருக்குது. அப்போ நம்ம எதுவுமே பண்ண வேண்டாம், முற்பகல்னு எழுதணும்னு சொன்னா நான் போன ஆப்ஷனில் இந்த இதில். அப்போ அதே தான் இங்கே. இப்போ இங்கே பாருங்கள், 12:35 பிற்பகல், செகண்ட் ஆப்ஷன். இப்போ நம்ம 1 மணி இருக்குல்ல, அந்த 1 மணி வரும்போது தான் என்ன செய்வாங்க? 13 அந்த மாதிரி நம்ம சொல்லுவோம். இந்த 12:35, 12லேருந்து 12:59 வரையிலும் என்னன்னு கேட்டிங்கன்னா அதே டைம் தான். சரியா? 1 மணி வரும்போது தான் என்ன ஆகும்? அது 13ஆக மாறும். இப்போ பாருங்கள், 12:35 மணி, அவ்வளோதான். அடுத்த ஆப்ஷன் 12 நண்பகல். 12 நண்பகல் நான் என்ன சொன்னப்போ 12:59 வர வரையில என்ன சொன்னோம்? அதே தான். அப்போ 12 மணி, 12 மணி. சரியா? இப்போ 12 நள்ளிரவுன்னு கொடுத்துருக்காங்க. நள்ளிரவு அப்படின்னா இங்கே என்ன எழுதணும்? மணிக்கு நள்ளிரவுன்னு எழுதணுமா? 0 ரெண்டுமே வரும்போது என்ன ஆகும்னா அது நள்ளிரவு டைம். அப்போ 0000 மணி. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நெக்ஸ்ட் சம். அது எட்டாவது கணக்கு. கீழ்கண்ட நேரங்களுக்கு இடைப்பட்ட கால இடைவெளியை காண்க. இந்த கொடுத்துருக்காங்களா இந்த நேரம்லாம் இதுக்கு இடைப்பட்ட கால இடைவெளி எவ்வளோ இருக்குங்கிறத பார்க்கலாமா?
ஓகே, இப்போ 5:30 முற்பகல் முதல் 12:40 பிற்பகல் வரை இடைப்பட்ட கால இடைவெளின்னா என்ன பண்ணுவோம்? நம்ம இதுலேருந்து இந்த பெரிய எண்ணிலேருந்து இதை கழிச்சோம்னா நமக்கான விடை வந்துடும். ஓகேவா? எவ்வளோ கேப் இருக்குது? இது வந்து ஏஎம் காலையில் 5:30லேருந்து மதியம் 12:40. சரியா? அப்போ அந்த பிஎம்மில் வரும். இது வந்து பிஎம். இதுலேருந்து இதை மைனஸ் பண்ணும்போது நமக்கான விடை கிடச்சிரும். 40ல் 30 போச்சுன்னா 10, இல்லைன்னா 1 1 கழிச்சுக்கோங்க. 0ல் 0 போச்சுன்னா 4ல் 3 போச்சுன்னா 1, இங்கே 12. இங்கேருந்து கடன் வாங்கிட்டோம்னா 2ல் 5 போகாது, 12 ஆகிடும். இந்த பிளேஸ் 0 வரும். இல்லை டோட்டலாக நீங்கள் 12லேருந்து 5 கழிச்சுக்கிறதா இருந்தாலும் ஓகே தான். என்ன வரும்? 7 வரும். சரியா? அப்போ 7:10, 7:10 இடைவெளி இருக்குது. 7 மணி நேரம் 10 நிமிஷம் வந்து இடைவெளி இருக்குது. அப்போ அதை என்ன எழுதலாம்? 7 மணி 10 நிமிடங்கள். ஓகேவா? அடுத்த ஆப்ஷன் பாருங்கள். 1:30 பிற்பகல். 1:30 பிற்பகல். பிற்பகல்னா என்ன? பிஎம், மதியம் முதல் 10:25 பிற்பகல் வரை. இதுவும் பிஎம் தான். 10:25 நைட்டு வரும்ல, நைட் டைம் பிஎம்ல. அப்போ இதுலேருந்து 1:30லேருந்து 10:25 வரைக்கும் டைம் வந்து எவ்வளோ இடைவெளி இருக்குன்றதை பார்க்கணும். இது என்ன பண்ணணும்? நம்ம கழிக்கணும். நம்ம கழிக்கும் போது பெரிய எண்ணிலேருந்து தானே நம்ம கழிக்கணும். அதனால் 10:25 என்ன பண்ணியாச்சு? நம்ம முன்னாடி போட்டாச்சு. 1:30 கீழே போட்டாச்சு. இப்போ இது வந்து மணி, இது வந்து நிமிடம் தானே. 10 மணி 25 நிமிடங்கள். ஆனால் இங்கே வந்து சின்ன எண்ணா இருக்குது, மேலே வந்து என்ன எண்ணா இருக்குது? சின்ன எண்ணா இருக்குது. அப்போ கழிக்க முடியாது. அப்போ இந்த மணிலேருந்து நிமிடத்துக்கு என்ன பண்ணுறோம்? 1 மணி நேரம் இங்கே கடன் வாங்குகிறோம். என்ன பண்ண போகிறோம்? 1 மணி நேரம் இங்கே கடன் வாங்கும்போது இது 9000. அப்போ ஒரு மணிங்கிறது என்னது? 60 நிமிடங்கள். 1 மணி ஈக்குவல் டு 60 நிமிடங்கள். சரியா? இப்போ 60 நிமிடங்கள்னால் இங்கே வரும்போது என்னவா மாறிடும்? அது 1 மணியாக கடன் வாங்கினோம்னா 60. அப்போ அந்த 60 ப்ளஸ் 25
60 ப்ளஸ் 25 இந்த இடத்துல என்ன பண்ண போகிறோம்? கூட்ட போகிறோம். கூட்டும்போது இங்கே இடம் என்னவா மாறிடும்? 85ஆக மாறிடும். என்னவா மாறிடும்? 85ஆ. இப்போ 5ல் 0 போச்சுன்னா 5 வரும். 8ல் 3 போச்சுன்னா 5 வரும். 9ல் 1 போச்சுன்னா 8. இப்போ விடை என்ன? 8 மணி 55 நிமிடங்கள். 8 மணி 55 நிமிடங்கள். சரியா? இப்போ அடுத்த ஆப்ஷன் பார்க்கலாம். அடுத்த ஆப்ஷன் பாருங்க, 20 மணி முதல் 4 மணி வரைன்னு இருக்கு. என்ன இருக்கு? 20 மணி முதல் 4 மணி வரை. மணின்னு இருக்கிறதுனால என்ன செய்ய போகிறோம்னா, ஹவர்ஸில் கொடுத்துட்டா என்ன பண்ணுவோம்? இது 12 மணி நேர கணக்கில் இருக்கிறதா அர்த்தம். சரியா? இதை நம்ம 24 மணிக்கு மாற்றும் போது 24லேருந்து 20 கழிச்சோம்னா 4 மணி. அப்போ நம்ம எதுக்கு பார்க்கணும்? 4 மணிலேருந்து 4 மணிக்கு தான் நம்ம பார்க்க போகிறோம். அப்போ என்ன பண்ணணும்? ஆல்ரெடி இங்கே என்ன பண்ணிட்டோம்? நம்ம கழிச்சிட்டோம் 24. அப்போ இது என்ன பண்ணணும்? கூட்டணும். என்ன பண்ணணும்? கூட்டணும். 4ஓட 4 கூட்டும்போது என்ன ஆகும் உங்களுக்கு? 8. அப்போ 8 மணிங்கிறது தான் விடை. சரியா? இப்போ அடுத்த ஆப்ஷன் பார்க்கலாம். 15 மணி முதல். அப்போ 12 தாண்டிடுச்சு. சரியா? 12 என்ன ஆயிடுச்சு? தாண்டிடுச்சு. மணின்னு தான் கொடுத்துருக்காங்க. அப்போ எதுலேருந்து நம்ம கழிக்கணும்? இதை 24லேருந்து 17 என்ன பண்ணணும்? கழிக்கணும். 17 கழிச்சோம்னா இங்கேருந்து ஒன்று கடன் வாங்கும்போது இது 14 ஆகிடும், இது 1 ஆகிடும். 14 7 போச்சுன்னா 7. அப்போ 7 மணி முதல் இதை என்ன பண்ணணும்? இப்போ நம்ம கூட்டணும். 7ஐயும் 5 15 என்ன பண்ணணும்? நம்ம கூட்டணும்னா நமக்கு விடை வந்துடும். போன ஆப்ஷன் பார்த்தோம்ல, அதே மாதிரியே தான். 5 1 7 5 என்ன வரும்? 12 வரும். இப்போ 12 மணி 15 நிமிடம். என்ன வரும் விடை? 12 மணி 15 நிமிடம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், thank you. அடுத்த கணக்கெல்லாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.